ஜெய்பீம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்காக வாக்கு சேகரித்துக்காக நம்மளுடைய தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஆகாஷ் ஆனந்த் அவர்கள் வந்திருக்கிறார். அவருடைய உரை மிக முக்கியமானது. அதனால் எல்லாம் அமர்ந்து கேளுங்க. இந்த தேர்தல்ன்றது பகுஜன் சமாஜ கட்சி போட்டிடுறதுன்றது எல்லா கட்சியும் போட்டிடுறாங்க. ஆனால் நம்ம கட்சி மட்டும் தேர்தலில் போட்டிடுறது. இந்த போட்டியில் எல்லாரும் தமிழ்நாடு முழுக்க பரவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த கட்சி கூட கூட்டணி வைக்க மாட்டீங்களே, ஏன் கூட்டணி வைக்க மாட்டீங்கன்னு கேட்குறாங்க. அது ஒருத்தர் கேட்டால் பரவாயில்ல, பலராரும் நிறைய பேர் கேட்டாங்க. அதுக்கு பதில் வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். என்னுடைய போராட்டம் என்பது மூணு வேளை உணவுக்காக என்னுடைய போராட்டம் கிடையாது. மூணு வேளை உணவு இருந்து ஒரு தூக்கம் இருந்தால் அது என்னுடைய போராட்டம் கிடையாது. என்னுடைய போராட்டமே தன்மானத்துக்கான போராட்டம்ன்றார். என்னுடைய போராட்டம் தன்மானத்துக்கான சுயமரியாதைக்கான போராட்டம். அதே தான் தேசிய தலைவர் சொல்கிறாங்க, பெகஞ்சி சொல்கிறாங்க. கூட்டணியா அந்த மாநிலத்தில் நீங்கள் போய் கூட்டணி வச்சிங்க, நான் வானான்னு சொல்ல, அந்த கூட்டணியில் தன்மானம் இருக்கணுன்றாங்க பெகஞ்சி. நீங்கள் போய் கூட்டணி வைக்கணும்னா அதில் தன்மான சுயமரியாதை இருக்கணும். அதுபோல் தன்மான சுயமரியாதை இருந்தால் நீங்கள் போய் கூட்டணி வைங்கன்னாங்க. நம்ம பார்த்தோம் நிறைய பேப்பரில், பத்திரிகை செய்தியில் இந்த கூட்டணி எப்படி நடக்குது. நல்லா பேசினவங்க கூட்டணி அப்போ அவங்களுடைய முகத்தை, அவங்களுடைய அறிக்கை எல்லாரையும் பார்த்தீங்க. நீங்கள் எல்லா அரசியல் கட்சியில் பார்த்தீங்க. வெளியில் வந்து அந்த அது வரைக்கும் நல்லவங்க சொல்லிருந்தாங்க, அதுக்கப்புறம் எப்படி பேசினாங்கன்றது நீங்கள் பார்த்தீங்க. அதுபோல் கூட்டணியில் தன்மானம் இருக்கணும். அந்த தன்மானம் எதுக்கு சுயமரியாதை இருக்குன்னா, அரசியல் கட்சி எதுக்கு நடத்துகிறோன்னா மக்களுக்காக தான். மக்களுக்கு தன்மானம் கிடைக்கணும், மக்களுக்கு சுயமரியாதை கிடைக்கணும். அதுக்காகத்தான் கட்சியே நடத்துகிறோம், அதுக்கு தான் தேர்தலை சந்திக்கிறோம். ஆனால் அது போல் இன்னைக்கு வந்து மக்களுக்காக அரசியல் நடக்குதா, தேர்தல் நடக்குதான்னா அது போல் நடக்கவே இல்லை. ஆனால் யூபியில் தேர்தல் நடந்தது, அரசியலாக நடந்தது. அங்கே ஒரு மாறுபட்ட அரசியல் நடந்தது. உலகத்தில் எங்கே மாற்றம்ன்றது ஒரு மாற்றம் ஏற்பட்டது உலகத்துலன்னா அது உத்தரப்பிரதேசத்தில் பெகஞ்சி தலைமையில் நாலு முறை முதலமைச்சர் ஆனா தான் அதுதான் பெரிய மாற்றம். ரெண்டு கோடி மக்கள் இருக்கக்கூடிய கியூபாவில் ஒரு புரட்சி நடந்தது. அங்கே அடிமைன்றது உலகம் முழுக்க அடிமை தானே இருக்குது. அந்த அடிமைக்கு உறவு முறை இருந்தது. ஆனால் இந்தியாவில் தீண்டாமைன்றது ஒரு கொடுமை இருந்தது. அந்த கொடுமையிலேருந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து இருபத்தி நாலு கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு உத்தரவிட பிரதேசத்தில் அந்த உத்தரப்பிரதேசத்தில் நாலு முறை முதலமைச்சர் ஆனாங்க பற்றியா, அதுதான் பெரிய மாற்றம். அந்த மாற்றம் எல்லா மக்கள் மத்தியிலிருந்து ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் மத்தியிலேருந்து, பேக்வர்ட் கிளாஸ் மக்கள் மத்தியிலேருந்து, மைனாரிட்டி மக்கள் மத்தியிலேருந்து, அப்பர் கிளாஸ்ன்னு சொல்கிற பிராமணர் மத்தியிலேருந்து கூட ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதுதான் மாற்றம். அந்த மாற்றத்தில் தன்மானம் எப்படி கிடைச்சது, சுயமரியாதை எப்படி கிடைச்சதுன்னா, துப்புரவு பணி செய்கிற பணியாளர்களை தேசிய சேனலாக இருக்கக்கூடிய, தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய பேட்டி காண்றாங்க. நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்க? நான் பெகஞ்சிக்கு தான் ஓட்டு போடுவேன். நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்க? நான் யானைக்கு தான் ஓட்டு போடுவேன். நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க? நான் பிஎஸ்பிக்கு தான் ஓட்டு போடுவேன். நீங்கள் யார் ஓட்டு போடுவீங்க? நான் மாயாவதி அம்மாவுக்கு தான் ஓட்டு போடுவேன்றாங்க. முந்நூறு பேரை சர்வே பண்ணுறாங்க. முந்நூறு பேரை அதே தகவல் சொல்கிறாங்க. சேவஞ்சர் ஒரு துப்புரவு பணியாளர் சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி கேட்குறாங்க அந்த தொலைக்காட்சி, தேசிய தொலைக்காட்சி, நீங்கள் ஓட்டு போட்டீங்க, முதலமைச்சர் ஆகுனாங்க, திருப்பி அதே துப்புரவு பணி தான் செய்கிறீங்க, அதே தொடப்பம் தான் வச்சுன்னுக்கிறீங்க, பெருக்கினுக்கிறீங்க. திருப்பி ஓட்டு போட்டீங்க, முதலமைச்சர் ஆகணும், அதே பணி தான் செய்ய போகிறாங்க. திருப்பியும் ஓட்டு போட்டாலும் முதலமைச்சர் ஆனாலும் அதே பணி தான் செய்ய போறீங்க. அந்த பணி செய்யறதுக்கு எதுக்கு ஓட்டு போறீங்கன்னும் போது அந்த மக்கள் சொல்கிறாங்க. அதே தமிழ்நாட்டில் நம்மளெல்லாம் அறிவிஜையாக இருக்கிற நம்மளாம் கேட்டோம்னா, அட ஓட்டு போடுப்பா, அது மம்தா பானர்ஜினா வரட்டும், மாயாவதி நம்மளனாப்பா, நம்ம வீட்டில் நம்ம உழைச்சா தான் நம்ம வீட்டில் கஞ்சின்னுவாங்க. ஆனால் அந்த மக்கள் எவ்வளோ அரசியல் அறிவோடு இருக்கிறாங்க. நீங்கள் சொன்னது உண்மை, நான் ஓட்டு போட்டால் அவங்க முதலமைச்சராக போகிறாங்க, இந்த பணி தான் செய்ய போகிறேன். இதுக்கு முன்னாடியே முதலமைச்சர்லாம் இருந்தாங்க, இந்த பணி தான் செய்தோம். அந்த முதலமைச்சர்லாம் இருக்கும்போது இந்த பணி செய்கிறவங்களை எப்படி பேசுவாங்கன்னா, வாடின்னுவானுங்க, போடின்னுவாங்க, கேவலமாக பார்ப்பாங்க, கேவலமாக நடந்துப்பாங்க. என்னைக்கு என் தேசிய தலைவர் என்னுடைய சகோதரி முதலமைச்சரானாங்களோ, வாடி போடின்றோலாம் வாமா போமான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கும்பிட்றதுக்கு முன்னாடி அதிகாரிகளா என்ன பார்த்து கும்பிடுறாங்க. இந்த தன்மானம் கட்சது, இந்த சுயமரியாதை கட்சது, இதுதான் எங்களுக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார், அது எங்களுக்கு கட்சது போதனாங்க. அப்படியாப்பட்ட அரசியல் அறிவுள்ள ஒரு மாநிலத்திலிருந்து நம்மளுக்கு ஒரு தேசிய ஒருங்கிணைப்பாளர் கட்சி இருக்கிறாரு. அவர் இன்னைக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்தாரு. வரும்போது வெல்கம்லேருந்து எல்லாத்தையும் மகிழ்ச்சியாக பார்த்தாரு. அதனால் என்னுடைய சார்பாகவும் மாநில கமிட்டி சார்பாகவும் பகுஜன் வேட்பாளர்களுடைய சார்பாகவும் மாநில பொறுப்பாளர் சார்பாகவும் மண்டல பொறுப்பாளர் சார்பாகவும் சட்டமன்ற பொறுப்பாளர் சார்பாகவும் செக்டார் பொறுப்பாளர் பூத் பொறுப்பாளர் சார்பாகவும் இறுதியாக எழுந்து நின்று பகுஜன் கிளாப் பண்ணுறங்க. Ready, one two three start. Jai Bhim. நன்றி.